மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் உடன்பிறவா சகோதரியாய் உடன் நின்று உழைத்து உருகும் மெழுகாக இளைத்து அம்மாவையும் கழகத்தையும் கண் இமை போல் காத்த கடமை காவியமாம் சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக இன்று தலைமை கழக அலுவலகத்தில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் பொறுப்பேற்றுக் கொண்டார். சென்னையை அடுத்த வானகரத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சருமான புரட்சித் தலைவி அம்மா விண்ணுலகம் சேர்ந்த நிலையில் கழகத்தை காப்பாற்றவும் வழிநடத்தவும் சின்னம்மாவை கழக பொதுச் செயலாளராக நியமிக்கும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அ.இ.அ.தி.மு.க பொதுக்குழுவின் ஒருமனதான வேண்டுகோள் படி கழக பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்க சின்னம்மா இசைவு அளித்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள உலகம் போற்றும் உன்னத தலைவியாக வாழ்ந்து வரலாறு படைத்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு ஆழ்ந்த துயரத்தோடும் கனத்த இதயத்தோடும் சின்னம்மா மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார். அம்மாவுக்கு பின்னர் கழகத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற கோடானு கோடி கழக தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் கழக பொதுக்குழுவில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகலை அம்மாவின் நினைவிடத்தில் வைத்து சின்னம்மா வணங்கினார்.
கருணை தாயே எங்கள் உயிரே எங்கள் சின்னம்மாவே, கருணை தாயே எங்கள் உயிரே எங்கள் சின்னம்மாவே, கருணை தாயே எங்கள் உயிரே எங்கள் சின்னம்மாவே, கருணை தாயே, கருணை தாயே எங்கள் உயிரே எங்கள் சின்னம்மாவே, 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 கருணை தாயே எங்கள் உயிரே எங்கள் சின்னம்மாவே.
அம்மாவுடன் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வந்த நினைவுகளுடன் சோகமே உருவாக சின்னம்மா அஞ்சலி செலுத்திய காட்சி அனைவரது நெஞ்சையும் நெகிழ வைத்தது. இதனைத் தொடர்ந்து கழக நிறுவனர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் நினைவிடத்திலும் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்திலும் சின்னம்மா மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். இதன் தொடர்ச்சியாக கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை கழக அலுவலகத்திற்கு வருகை தந்த சின்னம்மாவை வரவேற்பதற்காக பெண்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர். சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த தொண்டர்களும் பொதுமக்களும் வாழ்த்து முழக்கம் எழுப்பி இரட்டை இலை சின்னத்தை குறிப்பிடும் வகையில் இரு விரல்களை உயர்த்தி காட்டி சின்னம்மாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். சின்னம்மாவை வரவேற்கும் வகையில் வழிநெடுகிலும் ஆங்காங்கே வரவேற்பு பதாகைகளும் கட்சிக் கொடிகளும் அமைக்கப்பட்டிருந்தன. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் சின்னம்மா சேர்ந்திருக்கும் புகைப்பட அட்டைகளை கழக தொண்டர்கள் கைகளில் ஏந்தி நின்றனர். உற்சாகத்துடன் வரவேற்ற தொண்டர்களை பார்த்து சின்னம்மா வணக்கம் தெரிவித்தபடி தலைமை கழக அலுவலகத்திற்கு வருகை தந்தார்.
எப்படி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, உழைப்பு எப்படி வசதியை கொடுக்கிறதோ.
சின்னம்மாவை அவைத் தலைவர் திரு இ மதுசூதனன், கழக பொருளாளரும் முதலமைச்சருமான திரு ஓ பன்னீர்செல்வம், அமைச்சர்கள் திரு திண்டுக்கல் சி ஸ்ரீனிவாசன், திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு பொன்னையன், திரு பி தங்கமணி, திரு எஸ் பி வேலுமணி, நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் வரவேற்றனர். தலைமை கழக வளாகத்தில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை பார்த்து சின்னம்மா வணக்கம் தெரிவித்தார்.
அப்போது அங்கு தொண்டர்களின் வாழ்த்து முழக்கம் நாலாபுரமும் எதிரொலித்தது. இதனை அடுத்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு சின்னம்மா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் அறைக்கு சின்னம்மா சென்றார். அங்கு மேஜையில் வைக்கப்பட்டிருந்த அமரர் எம்ஜிஆர் மற்றும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆகியோரின் திருவுருவ படங்களை சின்னம்மா வணங்கிவிட்டு கழக பொதுச் செயலாளர் இருக்கையில் அமர்ந்தார். அப்போது உணர்ச்சி வசப்பட்டவராக சின்னம்மா கண் கலங்கினார். பின்னர் கழக மூத்த நிர்வாகிகளுடன் சின்னம்மா ஆலோசனை மேற்கொண்டார்.